நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது சொன்னேன், ஐயா உங்க நாட்டுல இந்த வெளி உலகத்தை பத்தி நிறைய ஆராய்ச்சி நடந்திருக்கு, காரை பத்தி நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, அதனாலதான் ஆயிரக்கணக்கான மாடல் காருங்க. எங்க ஊர்ல உள்ளுலகத்தை பத்தி ஆயிரக்கணக்கான பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அதனாலதான் ஆயிரக்கணக்கான ஆன்மீக பாதைகள். எந்த துறையிலுமே ஆயிரக்கணக்கான பேர், பலாயிரக்கணக்கான பேர் ஆராய்ச்சி செய்தால் பலாயிரக்கணக்கான பாதைகள் உருவாகும். இருக்கீங்க வெளி உலகத்துல விஷயத்தை அடையிறது எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, அதனால வெளி உலகத்துல நிறைய பாதை, நிறைய கார். நாங்க உள்ளுலகத்துல அடையிறது எப்படின்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அதனாலதான் நிறைய ஆன்மீக வழிமுறைகள், நிறைய குருமார்கள், நிறைய தெய்வங்களின் வடிவங்கள். எல்லா ஜீவன் முக்தியின் பரிமாணத்தையும் எல்லா மனிதர்களுக்குள்ளும் உருவாக்குவதற்கான எல்லா சூத்திரங்களின் தொகுப்பு இந்த பகவத்கீதை.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் 17 ஆகஸ்ட். இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.